Hi welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது kids frock cutting and stitching video. So ஃபுல்லாக வந்துட்டு பிகினர்ஸ்க்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ இது ஃபுல் ஃபினிஷிங், இந்த frock வந்து இவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் வந்து வந்திருக்கு. ஸோ இதே ஃபினிஷிங் உங்களுக்கு வரணும்னா கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது இந்த சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது ஃபைவ் டு சிக்ஸ் இயர் குழந்தைகளுக்கு baby frock cutting and stitching தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போது கட்டிங்க்கு வந்து நம்ம ரெண்டு தான் தேவை. ஒன்று லைனிங் வச்சு தைக்கணும், இல்லை பிளெயினாக தைக்கணும், சரிங்களா? லைனிங் இல்லாமல். இப்போ லைனிங் வச்சு தைக்கிறவங்களுக்கு லைனிங் டூ மீட்டர்ஸ் சேம் நீங்கள் வந்துட்டு மெயின் கிளாத்து டூ மீட்டர்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதே வந்துட்டு ஒரே கலர் காம்பினேஷன்னா நீங்கள் ஒன்றா டூ ஒரே கலர்னா டூ மீட்டர்ஸ் ஒன்றா எடுத்துக்கோங்க. இல்லை கலர் காம்பினேஷனோட போடுறீங்கன்னா ஒன்றரை மீட்டர் தனியாக, அரை மீட்டர் தனியாக டாப் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இல்லை நீங்கள் வந்து ஒன்றரை மீட்டர் கூட கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபைவ் டு சிக்ஸ் இயர் குழந்தைங்களுக்கு ஒன்றரை மீட்டர் கூட கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பஃப் வைக்கிறீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிகினர் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும், கிளாத் வேஸ்ட் பண்ணிட்டா என்ன என்ன பண்ணுறது அப்படிங்கிறீங்க. பை சான்ஸ் இது வந்து நீங்கள் டூ மீட்டர்ஸ் எடுத்துக்கோங்க பை சேஃப், சரிங்களா? நான் வந்து டூ மீட்டர்ஸ் மெயின் கிளாத்தும் டூ மீட்டர்ஸ் லைனிங்கும் எடுத்துருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெஷர்மெண்ட் வீடியோ வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன், சரிங்களா? ஏற்கனவே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மெஷர்மெண்ட் எப்படி குழந்தைகளுக்கு எடுக்கிறது, இல்லை காமன் ஆனாலும் ஃபைவ் டு சிக்ஸ் இயர் குழந்தைகளுக்கு எப்படி நம்ம மெஷர்மெண்ட் வந்து போடுறது அப்படிங்கிறது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்படி இல்லாதவங்க இது ஒரு ஷார்ட் ஃபார்மாக நான் வந்து நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு குழந்தைங்க வந்து ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தேவையான கிளாத் வந்து ஒன்றரை மீட்டர்லேருந்து ரெண்டு மீட்டர் வரைக்கும் ரெண்டு மீட்டர் வரைக்கும் தேவைப்படும், சரிங்களா? சுற்றளவு maximum twenty three, twenty four, twenty five, twenty six வரைக்கும் தான் இந்த ஏஜ் இருக்கிற குழந்தைங்க இருக்கும், சரிங்களா? அதனால சுற்றளவு, இந்த நெக்கோட வித், ஹைட் இது எல்லாமே காமனாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறோம் இல்லைங்களா? இப்போது ஒரு மெயின் கிளாத்தும் நீங்கள் லைனிங்கும் ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இது கூட ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, பிகினர்ஸாக இருக்கீங்க, கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டாப்பு, ஸ்கர்ட்டு, சரிங்களா? ஃபஸ்ட் எப்போவுமே எடுத்தையும் டாப் கட் பண்ணாதீங்க, ஸ்கர்ட் மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. மீதி இருக்க கிளாத்தில் நம்ம டாப் கட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ ஸ்க டாப்புக்கு வந்துட்டு நம்ம ரெண்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டான ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ குட்டி குட்டி பீசஸ் தான் தேவைப்படும். இது லென்த்தி பீசஸ்ங்கிறதுனால ஒட்டு இல்லாமல் நம்ம ஸ்கர்ட்டை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் டாப்புக்கான மார்க்கிங் போட்டு டாப் கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு மீட்டர் எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து தாராளமாக டாப் கட் பண்ணிட்டு கூட ஸ்கர்ட் கட் பண்ணலாம். இப்போ ஒன்றரை மீட்டர் எடுக்கிறீங்க, கம்பல்சரி ஃபஸ்ட்டு ஸ்கர்ட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஈஸியாகவும் ஒரு கட்டிங் முடிஞ்சிச்சுன்னா ஈஸியாகவும் ஒரு உங்களுக்கு அடுத்தடுத்த ஐடியா கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கிளாத் கட் பண்ணும்போது, அதாவது ஸ்கர்ட் கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு லைனிங்கில் கட் பண்ணாதீங்க. மெயின் கிளாத்தில் கட் பண்ணிவிட்டு அதை வச்சு லைனிங் கட் பண்ணிக்கோங்க. டாப் வந்துட்டு லைனிங் கட் பண்ணிவிட்டு மெயின் கிளாத், இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கர்ட் வந்துட்டு மெயின் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம லைனிங் எடுத்துக்கலாம். டாப்புக்கு வந்துட்டு லைனிங்கில் மார்க்கிங் போட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெயின் கிளாத்தில் ரஃபாக கட் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டிச்சிங் போது ஈஸியாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர் குழந்தைகளுக்கு தேவையான மார்க்கிங் இவ்வளோ தான். இது முடிஞ்ச ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த அளவுகள் வந்துட்டு ஒரு பர்சன்டேஜ் கூட தப்பாக வரும்னு நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக உங்கள் குழந்தைகளுக்கு மேட்ச் ஆகும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையானது ஷர்ட்டோட ஹைட், சாரி ஸ்கர்ட்டோட ஹைட் செவன்டீன் இன்ச்சஸ் ஹைட். குழந்தைகளுக்கு அந்த இடுப்பு பகுதியிலிருந்து நான் சொல்லியிருப்பேன். அந்த அளவு எடுக்கும்போதே பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஸோ இப்போது செவன்டீன் இன்ச்சஸ் ஹைட்டு. இப்போ உங்களோட மெயின் கிளாத்தில் ரஃபாக பாருங்கள், இதுதான் நம்ம ஹைட்டுக்கு தேவையான செவன்டீன் இன்ச்சஸ் தேவையா, நம்மளுக்கு சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஏன் கேட்டிங்கன்னா செவன்டீன் இன்ச்சஸ் இருந்துச்சுன்னா நம்ம கீழே கரை பீஸாக எடுக்கல அப்படின்னா கீழே ஃபோல்ட் பண்ணி அடிப்போம் இல்லைங்களா, அப்போ அதில் அந்த அரை இன்ச்சு போயிடும். ஸோ அதனால ஆல்ரெடி செவன்டீன் இன்ச்சஸ் வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. கரை பீஸாக இருக்கிறதுனால அப்படியே சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? சில துணியில் வந்துட்டு பண்ணால் ஜாஸ்தியாக இருக்கும், நம்மளுக்கு கட்டிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இதில் வந்துட்டு பண்ணால் ஜாஸ்தி கிடையாது, நார்மல் லைனிங் கிளாத் பண்ண அளவுக்கு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்கர்ட்டுக்கு துணி எப்படி போடணும்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ கிளாத்தை வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக ஒன்றரை மீட்டர் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கலாம். இல்லை ஒன்றரை மீட்டர் வச்சுருக்கீங்க நீங்கள் வந்துட்டு ஒன்னே கால் மீட்ரு இல்லை வந்துட்டு ஒரு மீட்டர் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் தெரியும். ஹைட் வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கா? ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு, இது பின்னால் உள் சைடு இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து பேக் வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட மேல் பகுதி வந்து க்ளோஸ்டாக இருக்குது, உங்களை பார்த்து இருக்கிறது வந்து ஓப்பனாக இருக்குது. அதில் சிக்ஸ்டீன் பாயிண்ட் இன்ச்சஸ் ஹைட் இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லாக ஃப்ரண்ட்டுக்கு, இன்னொரு சைடு ஃபுல்லாக பேக்குக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இதில் ஒன்றரை மீட்டருக்கு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ ஒன்றரை மீட்டரு எடுத்துட்டிங்கன்னா அந்த ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது நல்லா அழகாக வரும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ பாருங்க, இது வரைக்கும் ஒன்று, இது வரைக்கும் வருது ஒன்றரை மீட்டர். ஸோ மீதி இருக்க பார்ட்டை ஒன்றரைங்கிறது நான் கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கிறேன், இவ்வளோ எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் டாப்புக்கு எடுத்துக்கிறேன். சரிங்களா? டாப்புக்கு மீதி இருக்க கிளாத் வந்து டாப்புக்கு, ஸ்லீவுக்கு, பின்னால் கச்சா கச்சை கட்டுவோம் இல்லைங்களா, அதுக்கு அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒன்றரை மீட்டரை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ ரஃபாக இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்மளோட மெயின் கிளாத்தோட இவ்வளோ தாங்க நம்மளோட மெயின் கிளாத்தோட ஸ்கர்ட்டோட கட்டிங். சரிங்களா? இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து மேலே க்ளோஸாக இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் லாஸ்ட்டாக. இது கூட நம்ம லைனிங் எடுக்கணும். ஸோ இதே அளவை வச்சு இதுக்கு மேலே நம்ம லைனிங் போட்டு கட் பண்ணி எடுக்கலாம். எப்படி எடுக்கணும்னா seventeen inches sixteen point five வச்சு இல்லைங்களா, அதோட ஒரு ரெண்டு இன்ச் கம்மியாக இது வரைக்கும் லைனிங் வர அளவுக்கு நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போது லைனிங்கை விட பாருங்கள், இப்போது மெயின் கிளாத் இது இல்லைங்களா, லைனிங் வந்து மெயின் கிளாத் விட எவ்வளோ கம்மியாக இருக்கும், ஒரு ரெண்டு இன்ச்சஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா சிம்பிளாக இது கட்டிங் பண்ணுறதுக்கு, ஏன்னா லைனிங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அதாவது மெயின் கிளாத்தும் லைனிங்கும் ஒரே பண்ணாவாக இருக்குது. சரிங்களா? அதுக்காக இது ஆக்சுவலாக இந்த ப்ளவுஸ் பிட் தான் வந்துட்டு, இது ஆக்சுவலாக ப்ளவுஸ் பிட்டு இதுதான் வந்து உங்களுக்கு எனக்கு கம்மியாக கிடச்சிருக்கு. இன்னும் நல்ல கடையிலாம் வாங்கணும்னா பண்ணா ஜாஸ்தி இருக்கும்போது இன்னும் நல்லா ஹைட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணுவோம், இப்போ இதை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? சரி, ஈஸியாக லென்த்தியாக போட்டு கட் பண்ண எனக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லாதனால மெயின் கிளாத் வந்து இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி லைனிங் கிளாத்தையும் ஃபோல்ட் பண்ணி போட்டுருங்க.
இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் ஃபோல்ட் பண்ணி காமிக்கிறவங்களுக்கு நீங்கள் அப்படியே லென்த்தாக போட்டு கட் பண்ணிங்கனாலும் ஓகே. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி போடும்போது கட்டிங் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இதையும் நாலாக ஃபோல்ட் பண்ணிட்டேன். ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கு பாருங்க. இப்போ எனக்கு இவ்வளோ தூரம் எனக்கு உள்ள தள்ளி இருக்கணும், ஒரு ரெண்டு இன்ச்சுக்குள்ள தள்ளி இருக்கணும். ஏன்னா மெயின் கிளாத் ஆக்சுவலாக தண்ணியில் போட்டு நான் எடுத்து அயன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா கண்டிப்பாக இது சுருங்கும். ஸோ எமர்ஜென்சிக்காக இந்த கிளாத் வந்து வாங்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான். இதை விட இது வந்து கம்மியாக இருக்கும் லைன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா திருப்பிட்டேன். திருப்பிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க லைனிங் கிளாத் வந்து நான் கட் பண்ணி எடுத்துறேன். சரிங்களா? இதை வந்து ஹூக்ஸ் வைக்கிறதுக்கு, காஜா வைக்கிறதுக்கெல்லாம் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்கர்ட் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு ஃபுல்லாக. இப்போ நம்மளுக்கு ஸ்கர்ட் பார்ட் ரெடி. சரிங்களா? மெயின் கிளாத் கட் பண்ணிட்டு லைனிங் கட் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து ஸ்டிச்சிங் போது எடுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இது டாப்புக்கு. சரிங்களா? டாப்புக்கு அளவோட நான் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு இப்போ காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இதுதான் காமனான பேசிக் பேபி frock கட்டிங். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லா frock கட்டிங்குமே பேபிஸ்க்கு கிட்ஸ்க்கு ரொம்ப அழகாக வந்துட்டு நம்ம ஐடியாஸ் போட்டு நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ ஏன்னா இது ரொம்ப பேசிக்கு. ஸோ கிளாத் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுற பார்த்துக்கோங்க. கிளாத் வந்து எப்படி போடணும்னா இங்கே பாருங்கள், இந்த ஃபோல்டட் இருக்கா, இப்படி தான் ஃபோல்ட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இது வந்துட்டு லைனிங் கிளாத்து. எப்போவுமே லைனிங் கட் பண்ணிவிட்டு அப்புறம் மெயின் கிளாத் கட் பண்ணுங்கள். டாப் ஆகட்டும் ப்ளவுஸ் ஆகட்டும் எல்லாமே அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த கிளாத்தில் வந்து சும்மா ரஃப்பாக இருக்குது, மீதி இருக்க கிளாத்தை நான் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போது இது இப்படி டபுளாக இருக்க கிளாத்தை மறுபடியும் ஃபோல்ட் பண்ணுறேன். ஃபோல்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கும், ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாமே ஓப்பனாக இருக்கும். சரிங்களா? ஓப்பன் அதாவது இந்த நேரம் ஃபோல்டடாக இருக்கிறனால ஃபோல்டடாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி போடணும் அப்படின்னா மார்க்கிங்கு உங்களுக்கு குழந்தையோட சுற்றளவு எவ்வளோ சொன்னேன் நான் பாருங்கள். சுற்றளவு வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீ இல்லை டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் எதுவாக வேணாலும் இருக்கட்டும். போட்டிங்கன்னா இப்போ twenty five divided by four போட்டிங்கன்னா சிக்ஸ் வரும். So six plus two eight. So extra நம்ம வந்துட்டு எயிட்டுங்கிறது எயிட் பாயிண்ட் ஃபைவ் வரைக்குமே நீங்கள் மேக்ஸிமம் வச்சுக்கோங்க. நல்லா சப்பியாக இருக்குது, இல்லை டுவெண்ட்டி எயிட் சில குழந்தைங்க இருக்குது அப்படின்னா நைன் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம பிரிச்சு விடுறதை பொறுத்து. இப்போ இந்த குழந்தையோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ இருக்குது. So six plus two eight. சரிங்களா? இப்போ நான் எயிட் இன்ச்சஸ் வந்து அகலம் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சுற்றளவு பார்த்துருவோம். சுற்றளவுங்கிறது என்னது? இது இங்கேருந்து இங்கே குழந்தைகளுக்கு உடம்பு ஃபுல்லாக நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா அளவு அது. ஸோ அதை நம்ம இதை வந்து இந்த டாப் மட்டும் தான் இப்போ கட் பண்ண போகிறோம் இல்லைங்களா? இப்போ இதில் பாதி மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த இந்த பாதி மட்டும் பாருங்கள். இந்த பாதி தான் இந்த பாதி தான் இந்த அளவுகள். சரிங்களா? இந்த அளவுகள் தான் நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சுற்றளவு எவ்வளோ? எயிட். அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் போட்டிருக்கேன் நாலாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஒரு லைனிங் கிளாத்தை நாலாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டால் கண்டிப்பாக எயிட்லேருந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான் இருக்கும். லைனிங் கிளாத்தோட பண்ணாகலம் இவ்வளோ தான் இருக்கும், எயிட். சரிங்களா? எயிட் கரெக்டாக இருக்குது எனக்கு. எயிட் பாயிண்ட் டூ இருக்குது, நான் அதை அப்படியே வச்சுக்கிறேன். இப்போது அடுத்தது இப்போ எயிட் கரெக்டாக இருக்குது, அதை விட்டுறலாம். இப்போது டாப்போட ஹைட் நம்மளுக்கு. சரிங்களா? இந்த குழந்தை டாப்போட ஹைட்டு டாப்போட ஹைட் எவ்வளோ தேவைப்படும்? ஃபைவ் டு சிக்ஸ் இயர் குழந்தைகளுக்கு டென் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் தேவைப்படும். லெவன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? ரொம்ப தொப்பைக்கு கீழே போச்சுன்னா லென்த்தி ஃப்ராக்காக இருக்கணும். அதனால கொஞ்சம் அந்த இடுப்பு வரைக்கும் நான் வந்து வச்சுருக்கேன் டென் பாயிண்ட் ஃபைவ். ஸோ அந்த டென் பாயிண்ட் ஃபைவை நீங்கள் ஹைட் மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போது சுற்றளவு முடிஞ்சிச்சு. ஹைட் டென் பாயிண்ட் ஃபைவ் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டென் பாயிண்ட் ஃபைவை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ டென் பாயிண்ட் ஃபைவ் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு ஒரு லைன். இப்போ இவ்வளோ தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு துணி தேவை. அதனால் நம்ம இதை வந்து கட் பண்ணி கூட எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கையோட இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ இதில் மார்க்கிங் போட்டால் போதும் உங்களுக்கு. மீதி இருக்கிறத நம்ம ஸ்லீவுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான் ஒரு குழந்தை டாப்புக்கான துணி தேவையானது. இப்போ அகலம் ஹைட் பார்த்தாச்சு. இப்போது என்ன பார்க்கணுன்னா நம்ம நெக்கோட அகலம், ஹைட்டு, ஷோல்டரோட அகலம், ஆம்ஹோலோட ஹைட், இதை மட்டும் போட்டால் டாப் ரெடி உங்களுக்கு. சரிங்களா? காமனாக ஃபைவ் டு சிக்ஸ் இயர் இருக்கிற குழந்தைகளுக்கு நெக்கோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச், ஷோல்டரோட அகலம் ரெண்டே கால் இன்ச் வச்சுக்கோங்க. சொன்னால் குழந்தைகளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கழுத்து ரொம்ப சுருக்கமாயிரும், போடுறதுக்கும் கழுறதுக்கும் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பின்னால் ஹூக்ஸ் பட்டி காஜா பட்டி வைப்போம், வச்சாலுமே வந்துட்டு ஜிப்போ எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ வச்சாலுமே வந்துட்டு பார்க்கும்போதே அது ரொம்ப இறுக்கமாக தெரியும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் பார்க்குறக்கும் அந்த frock வந்து கொஞ்சம் நல்லா லுக்காக தெரியும். சரிங்களா? இப்போது இதை மார்க் பண்ணிடலாம். ஸோ நான் எவ்வளோ சொன்னேன் பாருங்கள். இந்த ஃபோல்டட் சைடு, சரிங்களா, மேலேயும் ஓப்பன், இங்கேயும் ஃபுல்லாக ஓப்பன், கீழேயும் ஃபுல்லாக ஓப்பன், தேவையான அளவுகள் எடுத்தாச்சு. இப்போது கழுத்தோட அகலம் கரெக்டாக ரெண்டே கால் வைங்க. ரெண்டரைலாம் போயிருச்சுன்னா ரொம்ப கழுத்து அகண்டு போயிடும், ஷோல்டர் வந்து ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கழுத்தோட அகலம் ரெண்டே கால், ஷோல்டரோட அகலம் ரெண்டே கால். கழுத்தோட ஹைட் வந்து காமனாக ஃபைவ் டு சிக்ஸ் இயர் குழந்தைகளுக்கு மூணு வச்சுக்கோங்க. அது கீழே வச்சிங்கன்னா ரொம்ப கீழே அசிங்கமாக தெரியும். ஸோ ஆம் ஹோல், சரிங்களா, ஆம் ஹோலோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ். இப்போது இந்த மார்க்கிங் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு லைன் போட்டு காமிக்கிறேன். இந்த லைன் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டே கால், ரெண்டே கால், ரெண்டே கால், அஞ்சரை, சரிங்களா? சரி, நாலரை, நாலரை இந்த இடத்துல கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த நேரம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா கிராஸாக வந்துடும் உங்களுக்கு ஆம் ஹோலெல்லாம் வந்துட்டு. ஸோ இது நம்ம வந்து அந்தந்த மார்க்கிங்க்கு ஃபஸ்ட்டு கழுத்தோட அகலம், கழுத்தோட ஹைட்டுக்கு ஒரு மார்க்கிங் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு லைனு. அடுத்து ஆம் ஹோல், ஷோல்டரோட அகலம், arm hole height. Arm hole வந்துட்டு ரொம்ப ஈஸிங்க குழந்தைகளுக்கு காமனாக வைக்கிறது. அவங்களுக்கு ஷேப்பெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே சுற்றளவு ஒரே அளவு தான் இருக்கும் இல்லைங்களா. அதனால் இப்போ ஆம் ஹோல் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஷேப் எடுத்திங்கன்னா போதும், ஒரு இன்ச்சுக்கு அவ்வளோதான் ஆம் ஹோல். சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக கர்வ் வரல அப்படின்னா ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க. இப்போது இந்த த்ரீ வந்துட்டு நம்ம பேக்குக்கு வச்சுக்கலாம், சாரி ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கலாம். பேக்குக்கு வந்து கொஞ்சம் மேலே வச்சுக்கலாம், ஏன்னா கீழே வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடுவோம் நம்ம. அதனால் ஒரு அரை இன்ச் மட்டும் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக, இது ஃப்ரண்ட்டு இது பேக்குன்னு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும், இல்லைன்னா ஒரு ஒரு இன்ச்சு. சரிங்களா? நான் வந்து கொஞ்சம் மேலே போட்டுட்டேன். இதை நான் வந்துட்டு போடும்போது ட்ரா பண்ணும்போது இப்படி போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இது பேக்குக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது இங்கே எவ்வளோ சொன்னேன், ஃபைவ். இப்போ இதோட நெக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்துட்டு ஸ்வீட் ஹார்ட் நெக் வச்சு வச்சுக்கிறேன் குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி வச்சு கட் பண்ணிட்டோம்னா ஃப்ரண்ட்டுக்கு நெக் வந்துடும். ஸோ இதை இந்த இடத்துல வந்துட்டு இவ்வளோதாங்க மார்க்கிங்கு. ரொம்ப சிம்பிள், ரொம்ப பேசிக்கான விஷயம் இதுதான். நம்ம பேசிக்காக டெய்லரிங் கிளாஸ் போனோம்னா ஃபஸ்ட்டு இந்த கட்டிங் தான் நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. ரொம்ப ஈஸி. குழந்தைகளோட பேபி frock கட்டிங் தான் ஃபஸ்ட் நம்மளுக்கு வந்து சொல்லி தருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ரா இந்த ஷேப்புக்காக இதை வந்து இந்த நேர் கட் பண்ணி எடுத்துடுறோம். ஆம் ஹோல் ரெண்டுமே ஃப்ரண்ட்டு பேக்குக்கு ரெண்டுமே சேர்ந்து நெக்கு மட்டும் பார்த்து கட் பண்ணுங்க, ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக. ஸோ ஆம் ஹோல் ரெண்டையும் சேர்த்து கட் பண்ணலாம், ஷேப் கிடையாது. இதே ப்ளவுஸாக இருந்தால் ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக கட் பண்ணுவோம். இப்போது இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு இல்லைங்களா? நம்ம எடுத்துகிட்டு பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ பேக் வந்து கொஞ்சம் நல்லா மேலே இருக்குது, அதனால் நான் ரெண்டையுமே அப்படியே வச்சு கட் பண்ணிடுறேன். ஸோ நான் இது வீடியோக்காக தான் இந்த இது வந்து திருப்பி திருப்பி காமிக்கிறேன். இதே நீங்கள் வந்து டேபிளில் போட்டு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கத்திரிக்கோல் தான் திரும்பணும், இந்த துணி திரும்பவே கூடாது. அதுதான் ப்ராப்பராக இருக்கும் கட்டிங்கு, சரிங்களா? இப்போது பேக் முடிஞ்சுது. இப்போ இதில் இருக்கிற ஒரு கிளாத் உள் சைடாக இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இது வந்து பேக்குக்கு அந்த சைடு வச்சாச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு இந்த ஸ்வீட் ஹார்ட் நெக், சரிங்களா? டைமண்ட் நெக் எது வேணாலும் நம்ம வந்து குழந்தைகளுக்கு போடலாம். நான் இது வந்துட்டு நார்மலான பேபி frock கட்டிங்கிறதுனால சிம்பிளாக இந்த ஸ்வீட் ஹார்ட் நெக் வந்துட்டு ஜஸ்ட்டு நம்ம ட்ரா பண்ணிக்கிறதையே அப்படியே போயிட்டு இந்த நெக் கட் பண்ணியாச்சு. இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரும், சரிங்களா? அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ப்ராப்பராக கட் ஆகல, அதை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு ஸ்டிச்சிங் போது அலைன்மெண்ட் அந்த ஸ்டிச் வந்து மாற்றிக்கலாம், ஸ்ட்ரைட்டாக அப்படி ரவுண்டாக கொண்டு வந்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் பேபி frock கட்டிங்கோட ஸ்கர்ட் காமிச்சாச்சு. ஃப்ரண்ட்டு, இது பேக். இப்போ பேக்குக்கு என்ன பண்ணணும்னா இது ஓப்பன் பண்ணி விட்டுணும் ஃபுல்லாக. பின்னால் ஃபுல்லாமே ஹூக்ஸ் காஜாக வச்சுக்குவேன். எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு பழைய frock. ஸோ ஸோ இந்த மாதிரி வந்து பின்னால் இருக்கும், ஃபுல்லாக ஓப்பன், சரிங்களா? குழந்தைகளுக்கு சில குழந்தைங்க தலைவலியாக கழட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஹூக்ஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா பின்னால் பார்க்குறக்கும் இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிருமா, பார்க்குறக்கும் நல்லா லுக்காக இருக்கும். ஈஸியாகவும் அவங்களுக்கு வியர் பண்ணிக்கிறதுக்கு கழட்டுறதுக்கு போடுறதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் கட்டிங் போது கட் பண்ணிக்குவேன், இல்லைனா இந்த நெக் வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும் இல்லைங்களா, எழுதி வச்சுருக்கணும். ஸோ இதை அப்படியே நான் வந்து வச்சிடறேன். ஸோ கட்டிங் போது சாரி ஸ்டிச்சிங் போது ஒரு ஸ்டிச் போட்டுட்டு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம் மெயின் கிளாத்தோட. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த லைனிங்கை வச்சு மெயின் கிளாத்தை கட் பண்ணலாம். இப்போ இந்த மெயின் கிளாத் இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு நாலாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான். ஸோ சேம் நம்மளுக்கு லைனிங்கோட பண்ணாவே தான் இதில் இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் பண்ணால் ஜாஸ்தியாக இருக்கிறீங்க பார்த்து போட்டுக்கோங்க, உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ இதை போட்டுட்டு இதுக்கு மேலேயே லைனிங் கிளாத்தை போட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கட்டிங் போட்டால் மேலே முடிஞ்சிச்சு. Front and back same folding, front and back is ready. நான் வந்து ஏன் இப்படியே போடுறேன், இல்லை இப்படி போட்டிருக்கலாம், எனக்கு இந்த லீஃப் வந்து மேலே மேலே வந்திருக்கு, சரிங்களா? அதை பார்த்து தான் நான் இது வந்து போடுறேன். இதே எனக்கு வந்து ஸ்கர்ட்டுக்கு நான் வந்து படுத்த மாதிரி வந்துருச்சு. ஸோ அந்த லுக் வந்து கிடைக்காது. டாப்க்கு வந்து கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஸ்லீவ் வந்து பப் ஸ்லீவ். இதை ஏற்கனவே லைனிங்லேருந்து இதை நான் கட் பண்ணி எடுத்தது, சரிங்களா? இதை வந்து நான் ஹூக்ஸ் பட்டி காஜா பட்டிக்கு நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ ரெண்டெண்ணம் முடிஞ்சிச்சு. அடுத்து ஸ்லீவ் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? ஸ்லீவ் வந்துட்டு எப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக ஃபோல்டடாக இருந்துச்சுன்னா அது டாப்பு கட் பண்ணுறதா இருக்கும். உங்களோட ரைட் சைடில் ஃபுல்லாக ஃபோல்டடாக வச்சுட்டிங்க அப்படின்னா அதுதான் உங்களோட ஸ்லீவ் கட்டிங்க்கான ப்ராப்பர் ஃபோல்டிங், சரிங்களா? இப்போ ஃபோல்ட் பண்ணி போட்டாச்சு. இப்போ ரொம்ப சிம்பிள் ஸ்லீவுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ட்டு இங்கே கீழே அளவு போடுவோம் இல்லைங்களா, அது கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதுலேருந்து இப்படி ஜஸ்ட் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் ஸ்டிச் பண்ணும்போது ஏழரை எட்டு வரைக்கும் இருக்குது, ஏழரை இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? இப்போது ஏழரையில் அரை இன்ச் வந்துட்டு உங்களுக்கு இந்த நேரம் இதுக்கு போயிடும், ஷோல்டருக்கு. சரிங்களா? இப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப சிம்பிள். இது கூட கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் யோசிக்கிறதுக்கு. ரொம்ப சிம்பிள். உங்களோட குழந்தையோட அளவு பார்த்துக்கோங்க. சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இங்கே சிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சிக்ஸ் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஃபோல்டிங்க்கு. சரிங்களா? இப்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள். கீழே வந்து சிக்ஸு காமனாக ஃபைவ் டு சிக்ஸ் இயர் இருக்கிற குழந்தைகளுக்கு ஸ்லீவ் கட்டிங்கில் கீழே சிக்ஸ் வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட குழந்தையோட சுற்றளவு வந்து உங்களோட குழந்தையோட சுற்றளவு எப்படி இருக்கணும், இந்த twenty three twenty four twenty five twenty six இருக்கு இல்லைங்களா, அதில் எவ்வளோ ஃபைவ் பாயிண்ட் செவனா ஃபைவ் பாயிண்ட் செவன் கூட வச்சுக்கோங்க. சிக்ஸ் காமனாக சிக்ஸ் வச்சுருக்கீங்க. எயிட் வச்சிருக்காங்க கண்டிப்பாக சிக்ஸ் வச்சிருக்கேன். சரிங்களா? அந்த சிக்ஸ் வந்து இந்த கீழே வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் குழந்தையோட sleeve height four four point five four point two எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம். ஸோ அதுக்கு அதே அளவு இந்த சைடு வச்சுக்கோங்க. உங்கள் ரைட் சைடில் க்ளோஸ்டு, லெஃப்ட் சைடில் ஓப்பன். இதையே நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்களை குழந்தையோட கேப் ஹைட் வந்து ரெண்டு இன்ச் வச்சுக்கோங்க போதும். ஸோ ஸ்லீவ் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி கரெக்டாக இருக்கா இல்லையானு செக் பண்ணிக்கிறதுக்கு. இது வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது இவ்வளோ கூட தேவையில்லை, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இங்கிருந்து குழந்தைகளுக்கு ஷேப் தேவையில்லைங்களா, உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் ஃபோல்டடு கொண்டு வந்துட்டு ஜஸ்ட்டு இந்த ஷேப்பை இப்படி கொண்டு போய்க்கோங்க. சரிங்களா? இப்போது இங்கிருந்து இது மேலே இருக்கிறத கட் பண்ணும், கீழே இருக்கிறத விட்டுருங்க, ஷேப் தேவையில்லை. இப்போது அந்த இடத்துல நான் வந்து இங்கே பாருங்கள், இதில் இங்கிருந்து ஜஸ்ட்டு இப்படி அளந்து பாருங்கள். அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவன் இருக்குது. அந்த செவன் தான் வந்துட்டு உங்களுக்கு இப்போ நான் காமிச்சேன் பாருங்கள், இங்கேருந்து இங்கே செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு. இப்போ இதில் ஹாஃப் இன்ச் வந்துட்டு போயிடும், ஷோல்டர் ஜாயின் பண்ணும். அப்போ இங்கேருந்து இங்கே செவன். ஸோ நம்ம தைச்சோம் அப்படின்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த செவன் இன்ச் வந்து இது கூட மேட்ச் ஆகும். சரிங்களா? இப்போ இது கூட இந்த செவன் இன்ச் மேட்ச் ஆயிடுச்சுங்களா? இவ்வளோ தாங்க. நீங்கள் சின்னவங்களுக்காக இருக்கட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சஸ் இருக்கு இல்லைங்களா, அதை விட்டுட்டு இங்கே என்ன இருக்கோ அந்த இன்ச்சு கணக்கை கீழே, சரிங்களா, கீழே போட்டுட்டு இந்த ஸ்லீவ் ஹைட் வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ப்ளவுஸோட ஆம் ஹோல் ஸ்லீவும் இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகும். எக்ஸ்ட்ராவோ கம்மியாகவும் வரவே வராது. இந்த மிஸ்டேக்ஸ் மட்டும் வரவே வராது. உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு இதே மெத்தட் தான். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு நான் இது வந்து லைட்டாக பஃப் வைக்கலான்னு இருக்கேன் இல்லைங்களா, அதனால ஒரு ஒன்றரை இன்ச்சு ஹைட் வச்சுக்கிறேன் பப் பஃபுக்கு வச்சுட்டு இங்கிருந்து இதை வந்து இங்கே ஜாயின் பண்ணிடுறேன். சரிங்களா? இவ்வளோ தான். பஃபுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. இதை எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள் இப்படி ஜாயின் பண்ணிடுறேன். இதையே பஃபுக்கு வந்துட்டு கட் பண்ணிடலாம். ஸோ ஸ்லீவ் கட்டிங் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் குழந்தைகளுக்கு ஸ்லீவ் கச்சா போட்டு வச்சுக்கோங்க. சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதையவே வச்சு மெயின் கிளாத்தில் இப்படி வச்சுட்டு ஃபோல்டட் சைட் ஃபோல்டட் சைடு வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மீதி இருக்க இந்த கிளாத்தை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம பின்னால் நாடாக கட்டுறோம் இல்லைங்களா குழந்தைகளுக்கு, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான் கட் பண்ணி எடுத்தாச்சுங்களா. ஸ்லீவு இப்படி போட்டிருந்தீங்கன்னா இப்படி போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஸ்லீவ் கட்டிங் ஓவர். ஃப்ரண்ட்டு பாருங்கள், back sorry skirt tops sleeve இது வந்துட்டு நாடா பின்னால் கட்டுறதுக்கு கச்சு, அவ்வளோதான். குழந்தைகளோட ஸ்கர்ட் கட்டிங் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்படி புரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட முடியல, அடுத்து ஸ்டிச்சிங் பார்க்கலாம் வாங்க.
இந்த ஃப்ராகோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் ஏற்கனவே நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். Thanks for வாட்சிங்.